ஓம் கணபதி ஐம் கணபதி கிளியும் கணபதி சவ்வும் கணபதி நசி மசி ஸ்வாகா. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சந்திரனுக்கு சாபம் போக்கிய கணபதியை சங்கட சதுர்த்தி என்று நாம் வழிபட்டு வருகிறோம். ஆம், சங்கடஹர சதுர்த்தி என்பதே சந்திரனின் சாபத்தை போக்கி அந்த நாளில் யார் ஒருவர் சந்திரனையும் கணபதியையும் வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் முற்ஜென்மத்தில் இருக்கக்கூடிய பாவங்களும் இஜென்மத்தில் அந்த பாவத்தால் வரக்கூடிய சங்கடங்களும் சரியாகும். நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். செய்யும் செயல்களில் எல்லாமே பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் தீர்வுகள் வேண்டுமென்றால் சங்கடஹர சதுர்த்தி என்று விரதம் இருக்க வேண்டும். வரும் திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மாலை தொடங்கி திங்கட்கிழமை மாலை வரைக்கும் வர இருக்கக்கூடிய வைகாசி மாத சங்கடஹர சதுர்த்திக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண சங்கடம் சரியாக, மன சங்கடம் சரியாக சக்தி மிக்க ஒரு விரத முறையை நான் இதில் பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையா பாருங்க, மறக்காம வரும் மே இருபத்தேழு திங்கட்கிழமை உங்கள் இல்லத்தில் இதை செய்யுங்கள். பெரும் மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவரும் சக்தி கணபதியும் துணையாக இருக்கட்டும். வாழ்க. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கணங்களின் அதிபதி, வினைகளின் நாயகன் விநாயகர். சந்திரன் விநாயகரை பார்த்து சிரித்ததால், ஏளனமாய் சிரித்ததால், விநாயகர் கொடுத்த சாபத்தால் அவர் மறைந்து விட்டார். அவர் மீண்டும் வரணும் அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை செஞ்சு அதற்கப்புறம் பதினஞ்சு நாள் நீ முழுமையாக இருப்ப, பதினஞ்சு நாள் தேய்ந்து போவை என்று கொடுத்தார். அப்ப சங்கட சதுர்த்தி என்று நீ என்னை தொடர்ந்து வழிபட்டால் இனிமேல் உங்களுக்கு சங்கடம் வராது என்று விநாயகர் பகவான் சந்திரனுக்கு ஆசியை வழங்கினார். அப்போது சந்திர பகவான் கேட்டுக்கொண்டது, அன்றைய தினத்தில் யார் ஒருவர் மனதார விநாயகரை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கும் சங்கடங்கள் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படியே சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகரை வழிபட்டு சந்திரனை வழிபடுபவர்களுக்கு சங்கடங்களே வரவே வராது. வந்த சங்கடங்களும் ஓடி போய்விடும் உங்களை விட்டு. உங்க வாழ்க்கையில மிக முக்கியமாக வரக்கூடிய பண சங்கடத்தை தீர்க்கிறதுக்கு இந்த திங்கட்கிழமை செய்ய வேண்டிய வழிபாட்டை தான் சொல்ல இருக்கின்றேன். என்ன செய்யணும்? ஞாயிற்றுக்கிழமை மதியம் அஞ்சு மணிக்கு மேல, மாலை அஞ்சு மணிக்கு மேலதான் சதுர்த்தி தொடங்குது. அதனால ஞாயிற்றுக்கிழமை மாலை பண்ணுவதை விட திங்கட்கிழமை காலை நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். எப்படி செய்யணுங்கிறத சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், திங்கட்கிழமை காலை எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு பச்சரிசியை கையளவு எடுத்து ஓம் கம் கணபதே நம இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு இந்த பச்சரிசியை நீங்க கிழக்கு திசையில தூவி விடுங்க. ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள பண்ணுங்க. அது சந்திர ஹோரையில சந்திரனை நோக்கி விநாயகருக்காக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். அதை பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்து ஒரு வெத்தலை, வெத்தலையில அழகாக மஞ்சளை பிடிச்சு வச்சு அதற்கு மேல பச்சரிசியை நல்லா தூவி விட்டு முன்னாடி பச்சரிசியால ஏதோ ஒரு பிரசாதத்தையும் அல்லது ஒரு தயிர் சாதத்தையும் ஒரு இனிப்பையும் தயார் பண்ணி வச்சிருங்க. அருகாமையில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை பறித்து வைத்து விநாயகர் பக்கத்துல வைங்க. விநாயகர் தலையில குத்துறன்னு குத்தக்கூடாது. விநாயகருக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு ஒரு நல்ல பணத்தாள், முடிஞ்ச தேவதை பணத்தாள், ஒரே நம்பர் இரண்டு முறைக்கு மேல வந்தா அது பேர் தேவதை பணத்தாள். ட்ரிபிள் ஃபைவ் ட்ரிபிள் செவன் அல்லது நாலு எட்டு அஞ்சு ஒன்பது அப்படின்னு வந்துச்சுன்னா அது தேவதை எண். அந்த தேவதை எண் இருக்கக்கூடிய பணத்தாளை எடுத்து நல்லா மஞ்சள் தேய்ச்சி சென்டரில் புணுகுல உங்கள் எழுத்து, உங்கள் பேரோட முதல் எழுத்து, உதாரணமாக ஸ்டார் ஆனந்த் அப்படின்னா எஸ் அல்லது சாணு புணுகுல எழுதணும், பேனால் எழுதக்கூடாது. ஓகேங்களா? அதை எழுதி வச்சு அந்த பணத்தால் நீங்கள் அந்த விநாயகருக்கு முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்கள் மனமாற உங்களோட பிரியாணி இலையில உங்களோட தேவை என்ன, பண தேவை இருக்கு அல்லது என்ன கச பணம் சங்கடம் சரியாகணும் அப்படிங்கிறத ஒரு பிரியாணி இலையில எழுதி அதையும் வச்சுக்கிட்டு ஒரு முழு எலுமிச்சை மரத்துல நீங்க உங்க பேரை எழுதிக்கணும். இது விநாயகருக்காக நம்மையே நாம் பலி கொடுத்து நம்மையே நாம் சரணாகதி செய்து தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு எலுமிச்சை மரத்துல இதை எடுத்து உங்க பேரை எழுதி வச்சுக்கிட்டு முன்னாடி உட்கார்ந்து இந்த மந்திரம், நான் சொல்லக்கூடிய ஒரு சக்தி மிக்க மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. சத்தியமா சொல்றேன், இந்த மந்திரத்தை மட்டும் இந்த மாதிரி ப்ராசஸை பண்ணி சங்கட சதுர்த்தி அன்னைக்கு சொன்னீங்கன்னா சொல்லுங்க, செல்வம் தேடி வரும். நிதி கணபதியின் மூல மந்திரம் ஓம் வகரதுண்டாய ஹிம் நம, ஓம் வகரதுண்டாய ஹிம் நம, ஓம் வகரதுண்டாய ஹிம் நம. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை பச்சரிசியை எடுத்து அந்த நீங்க பிடிச்சு வச்ச மஞ்சள் பிள்ளையார் மேல போட்டுக்கிட்டு நூத்தி எட்டு முறை புஷ்பத்தாலேயோ அருகம்புள்ளாலேயோ பச்சரிசியாலேயோ அல்லது காசால வச்சு பூஜை செஞ்சுட்டு அதற்கப்புறம் அதற்கப்புறம் லட்சுமி கணபதியின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு ஔவையாரின் அகவல் இதை சொல்லணும். ஏன்னா இது உண்மையாகவே ஒரு ப்ராசஸை உங்களுக்குள்ள மாற்றி தரும். ஔவையார் அகவலை நீங்க சொன்னா ஞான தெளிவு கிடைக்கும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிள்ளையாரை கரைச்சு அந்த பணத்தால் மறுபடியும் கரைச்ச பிள்ளையாரை தடவி அந்த பணத்தால சுருட்டி பச்சை கலர் நூல்ல கட்டி கொண்டு போய் உங்க கல்லாப்பெட்டியில வச்சிருங்க. அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிருங்க.
பிரசாதத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போய் கொஞ்சோண்டு பறவைக்கு வச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க பகிர்ந்து சாப்பிட்ருங்க. அதற்கு அடுத்தது அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு கீழே இருந்த வெத்தலையை காலை உணவு முடித்த உடனே நீங்களே அந்த வெத்தலையை வெத்தலைப்பா கூட போட்டு கணபதியின் ஆசிகள் முழுமையாக கிடைக்க வேண்டும், சந்திரனின் பார்வை என் மீது விழுக வேண்டும், இனி வர இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்துல எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கட்டும், செல்வங்கள் வந்து குவியட்டும், எனக்கு இருக்கக்கூடிய பண ருணம் பண சங்கடம் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் ப்ராசஸ். அதிலிருந்து அருகம்புல் எல்லாமே காய வச்சு அதையே க கட் பண்ணி சாம்பிராணிக்கு பயன்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் செய்யலாம், உங்கள் வீட்டிலையும் செய்யலாம். செய்து வாருங்கள், பண சங்கடம் காணாமல் போகும். இதை மிஸ் பண்ணாமல் அனைவரும் செய்யுங்கள். அனைவரும் இதை செய்ய வேண்டும் என்பதற்காகவே முன்கூட்டியே பதிவு செய்கிறேன். யார் செய்ய போறீங்க பணம்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் தெரியும், நான் சமீபத்தில் இமயமலை போயிட்டு வந்திருக்கேன். வந்து நான் செய்யக்கூடிய ஒரு சக்தி மிக்க பூஜை தான் வரும் சங்கடஹர சதுர்த்தி பூஜை. திங்கட்கிழமை மதியம் மே இருபத்தி ஏழு திங்கட்கிழமை மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் கோவை அக்ஷயம் டிவைன் சென்டரில் இந்த பூஜை நடைபெற இருக்கின்றது. மிக முக்கியமாக இந்த பூஜையில் உங்கள் பேரை சங்கல்பம் செய்யுங்க. நான் கேதார்நாத் பத்ரிநாத்துக்கு போயிட்டு வந்த ஒரு சிறப்பு பிரசாதமும் அதோட சேர்ந்து தூய சந்தன கட்டையை தர இருக்கின்ற இது நீங்கள் உரசி நெற்றியில் வைத்துக் கொள்வதற்கும் கல்லாப்பெட்டியில் வைத்துக் கொள்வதும் பூஜை அறையில் வைத்துக் கொள்வதும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த தூய சந்தனக்கட்டையும் பிரசாதமாக இந்த முறை தர இருக்கின்றோம். நான் ஆல்ரெடி கேதார்நாத் பத்ரிநாத் ஹரித்துவாரில் வச்சு பூஜை செஞ்சு இந்த முறை மறுபடியும் பூஜை செய்து உங்களுக்காக அனுப்பி இருக்கின்றோம். குறைந்த நபர்களுக்கு மட்டுமே கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. பிரசாதமாய் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்தனம் மன ஆனந்தத்தையும் செல்வ செழிப்பையும் தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் சக்தி கணபதி.